இத வச்சு நம்ம என்ன வாங்கலாம்? அந்த குச்சியில இருக்கிற பழம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சூப்பரா இருக்கு. எனக்கு அந்த கேண்டி வேணும்.
ஆனா நம்ம கிட்ட ஒரே ஒரு காயின் தானே இருக்கு.
இப்ப நான் சொன்னதை வாங்கிக்கலாம்.
ஃப்ரூட் ஸ்டிக்ஸ் தான் வேணும்.
இல்ல கேண்டி. டேய் அண்ணா, தம்பிக்காக கொஞ்சமாவது விட்டு கொடு.
ஹே, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? கைய விடு.
என்கிட்ட கொடு.
முடியாது.
கொடு, எனக்கு அந்த கேண்டி வேணும்.
ஃப்ரூட் ஸ்டிக்ஸ் வாங்கு, இல்லனா ஒண்ணும் கிடையாது.
ஒழுங்கா அந்த காயினை கொடுத்துடு.
விடுறா, என்னால கொடுக்க முடியாது.
குடுடா,
இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா இருக்கிற காயினும் எங்கேயாவது போயிடும்.
வேணும், குடுடா. இப்போ சந்தோஷமா? அந்த காயின் இப்ப தெருக்குள்ள போயிடுச்சு.
ஆமா சந்தோஷம், எல்லாம் உன்னாலதான்டா. நீ என்ன பண்ணி தொலைச்சிருக்குன்னு பாரு. அதை எப்படிடா இப்ப எடுக்கிறது?
டேய் அண்ணா, அங்க பாரு, காயின் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ, வாய்ப்பே இல்ல. ஏ டப்ளூ, நீ அந்த பக்கம் போடா.
ஓகே.
டேய் தம்பி, நீ ரெடியா இருக்கியா? அவன் இங்க வந்துகிட்டு இருக்கான்டா.
சரி.
ஒன்னு, ரெண்டு, மூணு, வா. யோ, என்ன? இல்ல. ஓ
<laughs>
டேய் தம்பி, சீக்கிரம் எழுந்துடுறா. டேய் டப்ளூ, அந்த வண்டியை காணோம்டா, நம்ம கண்டுபிடிக்கணும்.
ஓ, இவங்க கண்டிப்பா அந்த குண்டு சட்டி கரடிகளா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்டா.
காயின் கீழே விழுந்துருச்சு, சீக்கிரம் வாடா போலாம். ஓ,
அந்த காயின்.
டேய் அண்ணா, அவங்க அங்க என்ன பண்றாங்க? பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு.
சாப்பாடு தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு வேளை சுவையானதாவும் இருக்கலாம். வாடா போய் என்னன்னு பார்க்கலாம்.
டேய் அண்ணா, நம்ம காயின் அங்க இருக்கு பாரு.
ஆமா, அது அந்த மீட் மேல விழுந்திருக்கு. இது நல்லதுக்கே இல்ல. அத டம்ளிங்ல வச்சுட்டாங்க. அத சமைக்கிறதுக்கு முன்னாடி அதை அங்கிருந்து எடுக்கணும்.
உங்க ரெண்டு பேரையும் தான் வருஷ கணக்கா நான் பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ற மாட்டுறீங்களாடா. ஹோ, வாசனையே சும்மா ஆளை தூக்குதே. எங்க இருந்து வருது? ரொம்ப வலிக்குதே. டப்ளிங் கிங்கா? அப்போ இந்த ஸ்மெல்லு இங்க இருந்து தான் வந்திருக்கணும். பேரை பார்க்கும்போதே தெரியுது டம்ளிங்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும் போல. அந்த கரடிங்க கதையை முடிக்கிறதுக்கு முன்னாடி சுவையா நம்ம சாப்பிட்டுட்டு போவோம். வெயிட்டர், இங்க ஒரு ஆர்டர் இருக்கு, சீக்கிரமா வாங்க.
இதோ வந்துட்டேன்.
ஓ போச்சு போ, காயினோட கதை முடிஞ்சுது.
டேய், எவ்வளவு நேரம் தான் சமைச்சுக்கிட்டு இருப்பீங்க? எனக்கு ரொம்ப பசிக்குது.
இதோ முடிஞ்சது, எடுத்துட்டு வந்துட்டே இருக்கேன். இதோ சுவையான டம்ளிங்ஸ் ரெடி. ஆ ம்
அச்சோ, அதை எடுத்துக்கிட்டு போறான். டேய் டப்ளூ, அவனை ஃபாலோ பண்ணலாம் வாடா. ஐயா,
இவ்வளோ சுவையான டம்ளிங்ஸை நீங்க எங்கேயுமே சாப்பிட்டுருக்க மாட்டீங்க. இந்தாங்க.
இதை ஸ்மெல் பண்ணதே சாப்பிட்ட மாதிரி இருக்கே எனக்கு.
அங்க பாரு, அது ஹண்டர் விக்.
அண்ணா, லாகர்விக் அங்க சுவையான டம்ளிங்க சாப்பிடுறோம். எனக்கு ஒண்ணு வாங்கி கொடுடா.
இப்ப கிடையாது, ஃபர்ஸ்ட் அந்த காயின் எடுக்கலாம் வாடா.
சுடுதே சுடுதே, ரொம்ப சுடுதே.
அந்த ஹண்டர் விக்க நாம தடுத்து நிறுத்தி ஆகணும். இல்லைன்னா அந்த காயின் அவன் முழுகிடுவான். டேய் டப்ளூ, அமைதியா நீ போய் அந்த டேபிள் கீழே ஒளிஞ்சுக்கிட்டு நான் உனக்கு சிக்னல் கொடுக்கறான்னு பாத்துக்கிட்டே இருக்கணும், சரியாடா?
யாருடா அது? எவன்டா என்ன பொறையில் அடிச்சது? யாரையும் காணுமே. சரி விட்டு தள்ளுறா, நமக்கு சோறு தாண்டா முக்கியம். சீக்கிரமா என் வாய்க்குள்ள வந்துடு.
மறுபடியும் எவட்டாது எவட்டாது சின்ன புள்ளத்தனமா விளையாடிட்டு இருக்கிறது. இப்ப நிறுத்த போறீங்களா இல்லையா? அவ்வளவு பயம் இருக்கும்போது ஏன்டா நான் அடிச்சுங்க, வெளியே வாங்கடா. வெறும் பேத்துறாங்க பையன் நீ. என்னோட டம்ளிங்ஸ் யாரோ இதுல இருந்து பாதியை திருடி விட்டாங்களே. ஹேய், யாருன்னு சொல்லுங்கடா. அவ கண்டிப்பா இங்கதான் எங்கேயாவது இருக்கணும். எங்கடா போனீங்க? வெளியே வாங்கடா. காசு கொடுத்து வாங்கி சாப்பிட வேண்டியதானடா.
நான் சாப்பிட்ட வரைக்கும் எந்த காயினும் கிடைக்கலையே.
வந்துருங்கடா, வெளியே வாங்கடா. ஓ ஓ, ஒருவேளை அவன் இந்த டேபிள் கீழே ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பானோ?
அடடா, அந்த ஹெல்மெட் மண்டையை நம்மள கண்டுபிடிச்சிருவான் போலயே.
முடிச்சிட்டடா. என்னதுடா இது? அவன் இங்கிட்டு தானே இருந்திருக்கணும். என் அறிவு சொல்றது எப்பவும் தப்பாகாதே. ஒருவேளை பசியில என் அறிவு ஒர்க் ஆகலையோ? ஆனா என்னடா இது, ரொம்ப அநியாயமா இருக்கு. இதுல ஒரே ஒரு டப்ளிங் தான்டா மிச்சம் இருக்கு. இன்னொன்னு வாங்கி சாப்பிட என்கிட்ட இப்ப காசு கூட இல்லையே. அட என்னடா இது, என் வாய்க்குள்ள எப்படா காயின் வந்தது?
என்னது காயினா? அந்த காயினை கொடுத்துடு. என் கையை கடிக்காத.
இதெல்லாம் ரொம்ப ஓவரா.
நீ என்கிட்ட நல்லா மாட்டிக்கிட்ட.
யாரு யாருக்கிட்டடா மாட்டது? இவ்வளவு நேரம் என்கிட்ட ஆட்டம் காட்டுறது நீ தானடா. இப்ப தனியா வந்து என் கையில சிக்கினியா?
நானும் இருக்கேன்டா.
இப்ப ஓடணுமா?
அவனை விடாத, ஓடாதடா, நில்றா.
லோகர்விக்,
கிட்ட வராதுங்கடா, போயிடுங்கடா.
உன்னோட கதை என்னையோட முடிஞ்சுதுடா.
என்ன பண்றது, இப்ப எனக்கு வேற வழியே இல்லையே. வழி இருக்கு.
வெளியே வந்துரு சீக்கிரம். ஹோ.
என்னடா ஆச்சு, மயக்கம் தெரியலையாடா? முடிஞ்சா என்கிட்ட மோதி பாருங்கடா.
டேய் தம்பி, நாம யாருன்னு காட்டலாம், வாடா.
என்னடா புதுசா பண்றீங்க? நீங்க முடிச்சிட்டீங்களாடா? இது என்னோட டர்ன்டா. எஸ்கேப் ஆகிட்டாங்களே.
இதோட நிறுத்திக்கோடா. நீங்க பணத்துக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும்.
இங்க வாடா குட்டி பையா.
என்ன பண்ண போறீங்க நீங்க? ஐயோ நான் பறக்கிறனே.
காயின் கிடைச்சிடுச்சு. நாம இப்ப போய் சாப்பிட ஏதாவது வாங்கலாம், வாடா போலாம்.
டேய் அண்ணா நில்றா, நானும் வரேன்.
டேய் தம்பி, உனக்கு சாப்பிட என்ன வேணும்?
எனக்கு என்ன வேணும்னு தான் உனக்கு தெரியுமே.
சரி வாடா, நம்ம போய் காட்டன் கேண்டி சாப்பிடலாம். காயின் போச்சு.
என்கிட்ட கொடு.
சரி இரு.
ஏன் நீங்க எல்லாரும் இவ்வளவு சோகமா இருக்கீங்க?
நட்டாஷாக்கு உடம்பு சரியில்லை.
அவ சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு.
அவ இல்லாம இந்த சர்க்கஸ்ல எதுவுமே பண்ண முடியாது.
என்னது, நட்டாஷாவுக்கு உடம்பு சரியில்லையா? நல்ல சான்ஸ். ஹே நட்டாஷா, நட்டாஷா, நீ நல்லா இருக்கியா?
நட்டாஷா இங்க பாரு. நட்டாஷா, எப்படி இருக்க?
நீங்க ரெண்டு பேர் தானா?
நீ சாப்பிட மாட்டேனோ, உடம்பு சரியில்லைனோ வெளியில சொன்னாங்க.
நீ ஏதாவது சாப்பிடுறியா? நான் எடுத்துட்டு வரட்டுமா?
எனக்கு எதுவும் பசிக்கல.
ஆனா நீ ஏதாச்சும் சாப்பிட்டுதானே ஆகணும். நான் உனக்காக ஏதாவது சமைக்கட்டுமா?
உனக்காக நான் போய் சமைச்சு எடுத்துட்டு வரேன்.
அவன் அப்படிதான் உளருவான். நான் போய் சமைச்சு எடுத்துட்டு வரேன்.
ஏய் வேணாம், பரவாயில்ல. இதெல்லாம் எடுத்துட்டு போயிடுங்க ப்ளீஸ், எனக்கு எதுவும் வேண்டாம்.
ஏய் இத நீ கொஞ்சம் சாப்பிட்டு பாரு, சாப்பிடு.
ஆ, அடங்கப்பா, இது பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. ஆ, சாப்பிடணும் போலவே இருக்கே.
நட்டாஷா, இத சாப்பிட்டு பாரு.
நான் தான் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்றேன்ல, ஒழுங்கா போயிடுங்க.
ஆனா நீ என்னோடது சாப்பிட்டே பார்க்கலையே.
இது கொஞ்சம் கூட நல்லாவே இல்ல. நட்டாஷாவை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு இருந்த சான்ஸ் இதுதான். ஆனா அவ இப்ப நம்மள துரத்தி விட்டுட்டா. ஏன்டா நான் பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பண்ண?
நீ பேசி கிழிச்ச.
ஹே காய்ஸ், நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஹே லூயி, உடம்பு சரியில்லாதவங்களுக்கு என்ன சாப்பிட கொடுக்கணும்?
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் பேசினது உன்னோட காதுல விழுந்துச்சா?
அது டோஃபு சமைச்சா போதும். ஆ, ஆ.
சமைக்கிறதுக்கான எல்லாமே இதுல இருக்கும்னு நினைக்கிறேன்.
கஷ்டமான விஷயம் தான், ஆனா அதை எப்படி சமைக்கணும்னு எனக்கு தெரியாது.
<laughs> இத வச்சுட்டு இந்த போர்டை மேல வச்சுக்கணும்.
வேலைக்கு ஆகுமாடா அண்ணா?
டேய் தம்பி, போய் வெயிட்டா ஏதாவது எடுத்துட்டு வா.
வெயிட்டானதோ? உனக்கு இது பண்ண தெரியுமா தெரியாதோ?
என்ன நம்ப மாட்டியா நீ? நான் எல்லாத்தையும் படிச்சுட்டு தான்டா வந்து செய்யறேன்.
அப்படியோ? நான் தான் வெயிட்டான ஆளு.
ஒண்ணு. அடே, என்ன பண்ணி வச்சிருக்க பாரு. இந்த வேலை முடிஞ்சது. இப்ப அடுத்து என்ன பண்றது? இதை எங்கேயாச்சும் வைக்கணுமே. எங்க வைக்கலாம்?
இதை எங்க வைக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். இதுல வச்சா போதும். நான் இதை திறக்கிறேன், ஆனா நீங்க மூக்க நல்லா மூடிக்கோங்க. என்ன யோசிக்கிறீங்க?
ஐயோ, ஸ்மெல் கேவலமா இருக்கே.
இதுல தான் அதை போட்டு ஊற வைக்கணும். அப்பதான் உடம்பு சீக்கிரமா சரியாகும்.
இது வாவ், அது ஸ்டிங்கி ஸ்டோஃப் தானே? எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
லூயி, நீ சொல்ல வந்த ஸ்டிங்கி ஸ்டோஃப் பார்த்தா எனக்கே சாப்பிட சுத்தமா பிடிக்கலையே.
இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் நான் வெளியே சொன்னதே தப்பு.
சாக்ஸ் எல்லாம் இருக்கு.
அது சும்மா ஷோக்கு போட்டேன்.
சிரிப்பே வரல. முடியலடா சாமி.
வேலை முடிஞ்சது. சூப்பர். இப்பதான் வறுத்து எடுத்துடலாம்.
முடிஞ்சது.
வாவ்,
பார்க்கவே ரொம்ப சுவையா இருக்கு.
நான் என்ன நினைக்கிறேன்னா, இதை நான் தான் முதல்ல டேஸ்ட் பண்ணணும். ஏன்னா இது என் குடும்பத்தோட ரெசிபியாச்சே.
ஆ, என்னது அது?
என்னது அது?
அடே, உங்க ரெண்டு பேரையும் தான்டா வெளியே வாங்கடா, நாம சண்டை போடலாம்.
ஹண்டர் விக்கா?
ஆமா, அவனே தான். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வந்திருக்க கூடாதா?
இங்க இருக்க நல்லா ஒத்து பாருங்க, நான் தான் ஹண்டர் வேக்.
ஆ, இங்கதான் இருக்கியா? உன்ன
அட பைத்தியக்கார கரடிகளா, ஹண்டர் விக்கு மிஷின் கூட சண்டை போட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கடா. என்ன சூப்பரான ஸ்மெல் இது. எந்திரிச்சு போக முடியுமானே தெரியலையே.
அடடா, என்னதுடா இது? என்னோட வயிறு ரொம்ப வலிக்கிற மாதிரியெல்லாம் இருக்கு. சொந்த காசுல எனக்கு ஆப்பு வச்சுக்கிட்டனோ, வாந்தி வர மாதிரி இருக்கே.
என்னது இது? அது ரோபோட்னு என்னால நம்பவே முடியல.
ஹே, உங்களதான்.
ஹேய், டோஃபல்ஸ் வாங்குறதுக்காக வந்திருக்கீங்களா?
சரியா சொன்னீங்க.
நீங்க ரொம்ப சரியான நாளப்பதான் வந்திருக்கீங்க. கொஞ்சம் இருங்க, வந்துடுறேன். இந்தாங்க, இத நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க.
ஓ வாவ்,
நான் இந்த வேலையை விட்டு ரிட்டையர் ஆயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த சின்ன கடையில வேலை பார்த்து பார்த்து ரொம்ப அலுத்து போச்சு. இப்ப வெளி உலகத்தை போய் பார்க்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா நான் சாதிக்க பிறந்தவ. ஆ ஆ ஆமா, அவங்க ரெண்டு பேரும் எங்க?
நட்டாஷா, நட்டாஷா, வெளியே வா நட்டாஷா.
நட்டாஷா, நட்டாஷா, நாங்க தான். நாங்க ரெண்டு பேரும் உனக்கு ரொம்ப சுவையான, இருக்கிறதுலே ரொம்ப பிரபலமான சிங்கி டோஃபு வாங்கிட்டு வந்திருக்கோம்.
நல்ல ஸ்மெல்லியான, ஸ்டிங்கி டோஃபு வாங்கிட்டு வந்திருக்கோம்.
யாராவது? நான் பிஸியா இருக்க, போயிட்டு அப்புறமா வாடா. நட்டாஷா, நட்டாஷா, உடம்பு சரியாயிடுச்சா?
ஓ நட்டாஷா, உனக்கு உடம்பு சரியாயிடுச்சா?
ம், எனக்கு எப்பவோ சரியா போச்சு. அது கூட தெரியாம இருக்கீங்க. ம் ம் ஆமா, உங்க கையில என்ன இருக்கு?
ஓ உனக்கு பசிக்கும்னு தான் இதை எடுத்துட்டு வந்தோம். டிங்கி டோஃபு.
ஆஹா, என்ன இது கெட்ட வாசனை அடிக்குது. எனக்கு இது பிடிக்கவே பிடிக்கல. எனக்கு இந்த ஸ்டிங்கி டோஃபு பிடிக்கவே பிடிக்காது.
ஓ அப்படியா? இது எல்லாம் லூயியோட விளையாட்டு.
இதெல்லாம் லூயியோட விளையாட்டா?
ஹம், இவங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்காங்க? சரி, நம்ம கோவப்பட்ட அழகு கம்மியாயிடும். ஆ, ஹண்டர் வீக். ஆ
இது எல்லாமே உங்களால தான்டா. எல்லாம் அந்த ஸ்டிங்கி டோஃபுவால தான்டா. ரெண்டு பேரும் முதல்ல சிரிக்கிறத நிறுத்துறீங்களா? நீங்க பண்ண காரியத்துக்கு நல்லா வாங்க போறீங்கடா.
ஆ ஆ ஆ
அங்கே நில்லுங்கடா. அடே நில்லுங்கடா.
ம், என்ன சத்தம் அங்க? இதை யார் இப்படி பண்ணது?
ஷெர்லின், பப்ளு டப்ளுவ ஹண்டர் வீக் துரத்துட்டு போயிட்டு இருக்கான். அவனை எப்படியாவது காப்பாத்தணும்.
ஹண்டர் வேக்.
டேய் அண்ணா, என்னடா பண்றது?
கைய தூக்குங்கடா.
அவங்க ரெண்டு பேரையும் ஒழுங்கா விட்டு. ஒரு நிமிஷம், அவங்க எங்க போனாங்க?
அச்சச்சோ, டேய் நிறுத்துங்க, வண்டியை நிறுத்துங்க.
வண்டி நிறுத்துங்க, நிறுத்துங்க.
இல்ல
ஆஹா ஆஹா யாரோ வந்துட்டு இருக்காங்க.
ஓ லூயி, லூயி எங்களை காப்பாத்து.
லூயி, லூயி எங்களை காப்பாத்து, லூயி எங்களை காப்பாத்து,
லூயி, ஓ லூயி வந்து எங்களை காப்பாத்து,
அந்த ட்ரக்குக்குள்ள பப்ளுவும் டபுளுவுமா இருக்காங்க. எங்க போய்கிட்டு இருக்காங்க? சிட்டிக்கா? ஒரு வழியா அவங்க சிட்டிக்கு போகிறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க போல.
எங்களை காப்பாத்து லூயி, காப்பாத்து.
காப்பாத்து லூயி, ஏதாவது பண்ணுடா, காப்பாத்து எங்களை.
அங்க போய் நீங்க ரெண்டு பேரும் நல்ல பெரிய ஆட்களா வரணும். பாய்.
நட்டாஷா கிட்ட நாங்க சீக்கிரமா வந்துருவோம்னு சொல்லு.
நட்டாஷா கிட்ட நாங்க சீக்கிரமா வந்துருவோம்னு சொல்லு.
கண்டிப்பா நட்டாஷா கிட்ட நீங்க திரும்ப வர மாட்டீங்க, பாய் சொன்னீங்கன்னு நான் சொல்லிடுறேன். <laughs>